விவாத அரங்கத்திற்கு வரவேற்புரையாற்ற ஊற்றங்கரை முத்தமிழ் இலக்கிய பேரவையின் உறுப்பினர் திரு பாபு சிவக்குமார் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னாண்டு எழில்தமிழ் பண்பாட்டு பெருவிழாவின் இன்றைய இரண்டாவது நிகழ்ச்சி விவாத அரங்கம். இன்றைய நவீன வாழ்க்கை சூழலுக்கு இலக்கியங்கள் பெரிதும் பயன்படும் என்பது குற்றமே என்று வழக்கு தொடர வந்திருக்கும் பேராசிரியர் அன்பு சகோதரி கவிதா ஜவஹர் அவர்களையும், அதனை மறுத்து வாதிட வந்திருக்கும் முனைவர் அன்பு சகோதரி தேவி லட்சுமி அவர்களையும் நல்லதொரு விவாதத்திற்கு நடுவராக பொறுப்பேற்று விவாதத்தின் முடிவில் நல்லதொரு முடிவினை தீர்ப்பை வழங்க வந்திருக்கும் இன்றைய வழக்கறிஞராக இருந்தாலும் மேடையிலே நடுவராக நீதிபதியாக அமர்ந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கின்ற வழக்கறிஞர் தா ராமலிங்கம் அவர்களையும் முத்தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாகவும் வந்திருக்கும் மகளிர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஆன்றோர் சான்றோர் சார்பாகவும் இவ்வளவு அருமையான tamil பாட்டு நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டு தன்னுடைய ஆளுமையோடு நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பகுதியில் எட்டாவது வள்ளலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வித்யாமந்திர் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்னார் சந்திரசேகர் அவர்கள் சார்பாகவும், காவல்துறை சார்பாகவும், மகளிரின் சார்பாகவும், ஊடகத்துறையின் சார்பாகவும், ஊர் பொதுமக்கள் சார்பாகவும், என் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரையாற்றிய பாபு சிவக்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். ஊற்றங்கரை முத்தமிழ் இலக்கிய பேரவையின் உறுப்பினர் திரு பாபு சிவக்குமார் ஐயா அவர்கள் விவாத அரங்கத்தின் நடுவர் புலவர் முனைவர் ரா மாது அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி இன்றைய நவீன வாழ்க்கைக்கு சூழலுக்கு இலக்கியங்கள் பெரிதும் பயன்படும் என்பது குற்றமே என தொடுக்க இருக்கும் பேராசிரியர் திருமதி கவிதா ஜவஹர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார்கள். வாதத்தை மறுக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் திருமதி தேவிலட்சுமி அவர்களுக்கு பாபு சிவகுமார் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். இந்த விவாத மேடைக்கு தலைமை ஏற்றிருக்கும் முத்தமிழ் இலக்கிய பேரவையின் புரவலர் மருத்துவ பணி இயக்கத்தின் மேலாள் இயக்குனர் மருத்துவர் வே தேவராஜன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பு செய்வார்கள். முத்தமிழ் இலக்கிய பேரவையின் உறுப்பினர் திருமிகு எஸ் ஏ காந்தன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து சே ஆனந்தன் முத்தமிழ் இலக்கிய பேரவையின் உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து முத்தமிழ் இலக்கிய பேரவையின் உறுப்பினர் திருமிகு டி எஸ் திருநாதன் அவர்களுக்கு முத்தமிழ் இலக்கிய பேரவையின் உறுப்பினர் திரு பாபு சிவகுமார் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். சிறப்பினை செய்தவருக்கும் சிறப்பினை ஏற்றவருக்கும் நன்றி.